உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் எப்பேற்பட்ட பலன்களை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும். ஆக சிம்மராசி அன்பர்களே, சூரிய பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்கள். இந்த மாதம் தொடங்கும் பொழுது சூரியன் தனது சொந்த வீட்டில் இருக்கார். இதுவே உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம். எப்படி வேணாலும் வாழ்றது வாழ்க்கை இல்லை, இப்படி வாழ்றதை தான் வாழ்க்கை நினச்சி வாழ்ந்தீங்க. ஆனால் சுமைதாங்கியே வாழ்ந்து நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க, ரொம்ப மன உளைச்சலை கடந்து வந்துட்டீங்க. இன்னைக்கு ஒரு புறம் தொழில் ரீதியிலையும் பிரச்சனைகள், மறுபுறம் தான் எடுத்து செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையும் பார்த்தா 100க்கு 99% ஒர்க் அவுட் ஆகுது, 1% ட்ராப் ஆகுது. இன்னொரு புறம் குடும்ப ரீதியில் தன் விரலே தன் கண்ணை குத்தனா எப்படி இருக்குமோ அப்படி குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய எல்லா வேலைப்பாடுகளையும் இன்னைக்கு அப்படியே ட்ராப் ஆகி நிற்குது. எந்த சுபகாரியம் சுப விஷயங்களுக்குரிய முயற்சிகள் எடுத்தாலும் தடைப்பட்டு நிற்குது. ஏன் இப்படி இருக்குதுன்னு ஒன்றுமே புரியலை. எல்லாரும் நம்பாமல் கெடுவாங்கன்னு சொல்லுவாங்க, நீங்கள் நம்பி கெட்டு போயிட்டீங்கன்னு சொல்லலாம். நம்பி கொடுத்து ஏமாந்தீங்க, நம்பி ஒருத்தரை நம்பி இறங்கி செய்து பாதிக்கப்பட்டீங்க. இப்படி பல்வேறு விதமான துன்பங்களை கடந்து வந்த உங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைவுகள் அவ்வளோ அருமையாக இருக்குது. ஏன்னா ஒன்று நல்லா புரிஞ்சுக்கிங்க, புதன் கடகத்தில் இருந்து 25ஆம் தேதியில பெயர்ச்சியாகி சிம்மத்திற்கு வந்து மீண்டும் 22ஆம் தேதி உங்களுடைய தனஸ்தானமும் உங்களுடைய குடும்பஸ்தானமாகப்பட்ட இரண்டாம் வீட்டு கன்னியில உச்சம் பிளஸ் ஆட்சி அடைகிறார். எவ்வளோ பெரிய விஷயம். அதே வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் நீச்சத்தில் இருக்கிறவர் 16ஆம் தேதிக்கு மேலே அவரும் ஆட்சி பெற்று மூன்றாம் இடத்துல வலுவானிக்க போறார். இதுல சனி பகவான் ஆல்ரெடி கண்டக சனியா இருந்தாலும் அவர் வக்ர நிலையிலிருந்து ஓரளவுக்கு உங்களுக்கு பாசிட்டிவான நிலையை தரக்கூடிய நிலைகள் தெரியுது. இதுல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் வீட்டில் ஒரு நல்ல மேன்மையோடு நிற்கக்கூடிய ஒரு தருணம் உருவாயிருக்கு. ஏன்னா இவர் வக்ர நிலைக்கு இப்போ வரப்போறார். அப்போ இது எல்லாமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் தான். இதுல லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 4ஆம் வீட்டிற்கு அதிபதி, உங்களுடைய அந்தஸ்து மரியாதை எல்லாமே டாப் லெவலுக்கு வரப்போகுது. நல்ல வளர்ச்சி அடைய போறீங்க. எத்தனை நாள் பட்ட கஷ்டத்துக்குண்டான பலன் அடைய போறீங்க. எவ்வளோ பர்ஃபெக்டாக நடந்துக்கிட்டீங்களோ, வரவு செலவு 10 ரூபா வாங்கினா கரெக்டாக கொடுக்கணும், கரெக்டாக உங்ககிட்ட நாணயத்தோடு இருக்கணும்னு நினச்சி வாழ்ந்த உங்களுக்கு கொஞ்ச காலமாகவே எல்லாம் சோதனைகளாகவே இருந்தது. ஏன்னா இங்கே பிரச்சனை என்னன்னா, இங்கே வாங்கி அங்கே வாங்கி எவ்வளோ வட்டிக்கு வாங்கக்கூடாது எல்லாத்தையும் வாங்கி வாங்கி எவ்வளோ ரிஸ்க் எடுத்து கொடுக்குறீங்க. கடைசியில் பார்த்தா இன்னைக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை அதிகமாகிடுச்சு. இப்போது இவ்வளோ கஷ்டப்பட்டு கொடுத்தோம், இப்போ நல்ல பேர் இல்லாத ஒரு நிலைகள் உண்டாகக்கூடிய பயம் உங்களுக்குள்ள உருவாயிடுச்சு. அப்போது ஒரு புறம் வரவு செலவு ரீதியில் பிரச்சனை, மறுபுறம் தொழில் வேலையிலே சிக்கல், செய்யக்கூடிய வேலையிலேயே பிரச்சனை, வேலையில் எதெடுத்தாலும் தடைகள், எதெடுத்தாலும் தாமதங்கள். அப்போ இந்த வேலையில் ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்குமா பிறக்குமான்ற ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். குறிப்பாக சினிஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மாபெரும் டேர்னிங் உங்களுக்கு கிடைக்க போகுது. ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட ரீதியில் இருக்கிறவங்களுக்கு அருமையான ஒரு பிரதிபலன் உண்டாக போகுது. வேலையில மாபெரும் மாற்றங்கள் உண்டாக போகுது. ரொம்ப நெருக்கடிகளோடு இருந்த உங்களுக்கு அந்த நெருக்கடிகள் எல்லாம் நீங்கி ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்க போகுது. மற்றவங்க செய்த தவறுகளுக்குரிய பாதிப்புகளை அடைஞ்சா நீங்க இன்னைக்கு அதை விட்டு வெளியில வந்து மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்க போறீங்க. அந்த நிலை இந்த இடத்துல உருவாக போகுது. தொழிலில் உங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை உருவாக்க போறீங்க. தொழிலை விட்டு வெளியில போயிடலாமான்ற அளவுக்கெல்லாம் சிந்திச்சிருப்பீங்க. மீண்டும் அந்த நஷ்டங்கள் எல்லாத்தையும் சரி செய்து ஒரு பெரிய இலக்கை உருவாக்க போறீங்க. குடும்ப ரீதியில கணவன் மனைவிக்குள்ளே இருந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் நீங்க ஒற்றுமை அடைஞ்சு வாழக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். சில டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலை உண்டாயிருக்கும். மீண்டும் ஒரு முறை ஆலோசிச்சு ஒரு நல்ல இலக்கை அடைஞ்சு நீங்க வந்து ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தேவையில்லாத சிக்கல்களை சந்திக்கக்கூடிய நிலைகள் எல்லாத்தையும் கடந்த வந்த உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை இப்ப சரி செய்யக்கூடிய தருணமா இது அமைய போகுது. ஏன்னா ஒவ்வொரு கிரக அமைப்புகளும் அந்த அளவுக்கு பாசிட்டிவ் உங்களுக்கு இருக்கு. இதுல குறிப்பா ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் பரிபூர்ணமா நீங்கக்கூடிய ஒரு தருணம். வெளிநாடு வாய்ப்புகளும் முயற்சிகளும் சக்சஸ் அளிக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். குறிப்பா வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு சில நம்பிக்கை துரோகங்கள் நடந்து தேவையில்லாத சிக்கல்களில் மாட்டி சிக்கி தவிக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிருந்திருப்பீங்க. செய்கிற தொழிலும் வேலையும் இன்னைக்கு அப்படியே சில இடைஞ்சல்களும், இருக்கிற வேலையை விட்டு வெளியில போகக்கூடிய ஒரு நிலை, புதுசாக தேட வேண்டிய ஒரு சூழல், இதுல எல்லாத்துலேயும் ஒரு கிளாரிட்டி கிடைக்குமா, என்ன பண்றது ஒன்றும் தெரியலையேன்ற ஒரு குழப்பத்தில் இருந்த உங்களுக்கு அதற்குரிய ஒரு கிளாரிட்டி இப்போ கிடைக்க போகுது. அதற்குரிய மாற்றம் இப்போ கிடைக்க போகுது. ஒரு நல்ல ரிசல்ட்டை, ஒரு நல்ல குரோத்தை நீங்க சந்திக்க போறீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க, ஒரு நல்ல மேன்மையை அடைய போறீங்க. மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில புத்திரபாகியம் பூர்வ புண்ணிய இடம் பலம் பெறுது. புத்திரபாகியம் இல்லைன்னு வருதத்தில் இருக்கிறவங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய தருணம். தந்தை சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கக்கூடிய தருணம். பூர்வீக ரீதியில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் ரொம்ப நாளாக கைக்கு வரலையே நினைச்சீங்கன்னா அது உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரியது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதனால மூவ் பண்ணுங்க, முயற்சிகள் எடுங்க, நல்ல ஒரு சக்ஸஸ் அடைவீங்க. வேலையே எனக்கு கிடைக்கலைங்க அப்படின்னு நினைச்சவங்க இப்போ நீங்கள் மூவ் பண்ணுங்க, உங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்க போகுது. வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு உயர் அதிகாரிகள்கிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. உங்கள் வேலையில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க.
மற்றவங்களை நம்பி எல்லா விஷயங்களையும் சொல்ல வேண்டாம். சில ரகசியங்கள் உங்களோடய இருக்கட்டும். நீங்கள் கள்ளங்கபடம் இல்லாமல் பேசுவீங்க, நிறைய அட்வைஸ் பண்ணுவீங்க, மற்றவங்களுக்கு நல்ல வழிகாட்டியாக இருப்பீங்க. ஆனால் அதுவே சில நேரத்தில் உங்களுக்கு தலைவலியாக வந்து மாறிடும். ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கிற உங்களுக்கு நிறைய இது வந்து ட்ராபேக். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எதுலேயும் ஒரு லிமிட்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணுங்க. மற்றவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, மற்றவங்களை நம்பி நானாச்சி பார்த்துக்கலான்னு சொல்கிறதோ, இதில் எல்லாத்தையும் கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில் இத்தனை நாளை கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலையேன்ற குழப்பத்தில் இருந்த உங்களுக்கு இந்த தருணத்தில் அது எல்லாத்தையும் காப்பாற்றுவீங்க. ஒரு நல்ல மேன்மையை உண்டாக்கி உருவாக்கி அற்புதமான இலக்கில் அமர போகிறீங்க. மொத்தத்தில் உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம் பாக்கியமாக இந்த தருணம் உங்களுக்கு அமையப்போகுது. ஆக மொத்தத்தில் சிம்மராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலம் இது. குறிப்பாக உங்களுக்கு ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கக்கூடிய தருணமாக இருக்கும். சிலர் வண்டி வாகன விபத்துகளில் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அதனால் சில சிக்கல்கள் உடலில் இருந்திருக்கும். அதுவும் கிளியர் ஆகக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். மேற்கொண்டு உங்களது வாழ்க்கையில் வீடு, மண், மனை, குடும்ப ரீதியில் இந்த அமைவுகள் உருவாக போகுது. உண்டாக்கி இருப்பீங்க ஆல்ரெடி. சிலர் உண்டாக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாக போகுது இந்த மாதத்தில். அதற்குரிய மேன்மைகளை சரியாக பயன்படுத்தினால் ஒரு நல்ல ரிசல்ட் அடையவீங்க. ஒரு மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். ரொம்ப சில வேலைகள் செய்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த வேலையில் பார்த்தா எவ்வளோ ரிஸ்க் எடுத்து பார்த்து பார்த்து செஞ்சாலும் ஏதோ ஒரு விதத்தில் பயம் உண்டாகிட்டே இருக்கும். இதை நம்ம கரெக்டாக பண்ணுவோமா? ஏன்னா தொழில் செய்கிறவங்களுக்கு சில ப்ராஜெக்ட் கிடைச்சிருக்கும். அதில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி சில பணத்தை ஒப்படைச்சி அது எல்லாத்தையும் கொண்டு வந்து தான் அதை நம்ம முடிச்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் போடுற பணமும் கைக்கு வரணும், கொடுக்குற ப்ராஜெக்ட்டு கரெக்டாக இருக்கணும், இது எல்லாத்துலேயும் லாஸ் இல்லாமல் வரணும் அப்படின்ற ஒரு பயம், இன்னும் புரியாத கொஞ்சம் லாக் ஆனாலும் டோட்டலாகவே கடனால் ஆயிடுவீங்கன்ற பயம் உங்களுக்குள்ளே இருக்கும். கண்டிப்பாக இது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மையை அளிக்கும். கவலைகள் வேண்டாம். அது மட்டும் இல்லை, நல்ல ஒரு குரோத் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த தருணங்கள் உங்களுக்கு இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் 100க்கு 99% எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்து சக்ஸஸ்ஃபுல்லாக்கி 1% எல்லாமே மிஸ் ஆகி இருக்கும். அது எல்லாமே உங்களுக்கு மீண்டும் அதெல்லாமே வந்து கிடைக்குமா, நம்ம எல்லாம் மிஸ் பண்ணிட்டோமான்ற ஒரு பயம், பதட்டம். அதுவும் அரசு உத்தியோகத்தில் எல்லாமே முயற்சி பண்ணுறவங்க எல்லாமே ரிஸ்க் எடுத்து எல்லாம் பண்ணியிருப்பீங்க. அரை மார்க் ஒரு மார்க்கில் மிஸ் ஆகிருக்கும். இந்த மாதிரியான ஒரு உத்தியோக ரீதியிலையும் சரி, வீட்டில் மகளிர், அதாவது நீங்கள் வந்து திருமணமானதுக்கு அப்புறம் நாம் ஒரு நல்ல பரீட்சை எழுதி நல்ல ஒரு அரசு உத்தியோகத்தில் இருக்கணும், இன்றைக்கி கலெக்டர் வரைக்கும் நாம் முயற்சி எடுத்து ஒரு சக்ஸஸ் அடையணுன்ற அந்த அளவுக்கு முயற்சி எடுத்தவங்களுக்கு சில தோல்விகளை சந்திச்சிருப்பீங்க. கண்டிப்பாக இந்த தருணத்தில் அதற்குரிய முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்கள். ஒரு நல்ல மேன்மைகள் அடைய போகிறீங்க. சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப். அது மட்டும் இல்லை, அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். அதே போல் அக்ரி சம்மந்தப்பட்ட ரீதி, அதாவது விவசாயம் சார்ந்தும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். பூமி, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் நல்ல கை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும்.
ஆக இது சிம்மராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலமாக இது இருக்கும். முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க. நான் சொன்ன அந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் இருக்கும். திசா புத்திகளில் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் இருக்கும். அந்த பரல்கள் 3க்கு மேலே இருந்துட்டா டாப் லெவல் இருக்கும். 7எல்லாம் இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி. 3க்கு கீழே வந்துட்டா நெகட்டிவாக மாறிடும். அது மனசில் வச்சுக்கிங்க. அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுத்து அதுக்கப்புறம் எதுலேயும் இறங்குங்க. அது பெரிய லெவலில் சக்ஸஸ் கிடைக்கும். ஆக உங்கள் ஜனன ஜாதகத்தை அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகள் எடுங்க. பெரிய லெவலில் ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆக சிம்மராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.